பெரும் தலைவரும் தமிழ்தேசிய கூட்டணிப்பினுடைய பாராளுமன்ற குழுவினுடைய தலைவரும் என்னுடைய மதிப்புக்குரிய ஐயா காலமான செய்தி அந்த துக்கமான செய்து செய்தி நேற்று இரவு பதினொன்றரை மணி அளவிலே பதினொன்றரை மணி பதினொன்றரைக்கு முடிந்த பிறகு எங்களுக்கு அந்த துக்கமான செய்தி கிடைத்தது இந்த செய்தி எங்களுடைய தமிழ் தேசிய தரப்பிலே இருக்கும் அனைவருக்கும் குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய அனைவருக்கும் பெரும் துக்கத்தை தந்த ஒரு செய்தியாகவே இருக்கின்றது ஐயா ஆறு தசாப்தர்களுக்கு மீதாக அரசியல் தன்னை முழுமையாக தமிழ் தேசிய அரசியலுக்காக அர்ப்பணிப்பவர் ஒருவர் ஆறு தசாப்தங்களாக இந்த இனத்தினுடைய அரசியல் உரிமைக்காக குரல் கொடுத்தவர் உழைப்போர்வர் அந்த வகையிலே அவருடைய இழப்பு ஒரு செய்ய முடியாத விழப்பாகவே எப்பொழுதும் இருக்கும் ஐயாவினுடைய வெற்றி நாங்கள் உறுப்பினருடன் கலத்துறையாட்க்கு பின்பாடு நாங்கள் அணிய திரும்ப இருக்கும் இந்த துக்கமான செய்தியை எங்களுடைய கட்சியினுடைய அனைத்து உறுப்பினர்களும் தங்களுடைய கிராம மட்டங்களிலேயும் பிரதேச மட்டங்களிலேயும் ஏனைய தரப்பினருக்கு தெரியப்படுத்தும் வகையாக திட்டங்களை முன்வைக்குவதற்காக மற்ற மாவட்டத்திலே நாங்கள் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் இறுதிக்கிரிகையிலே முடிந்த அளவு இன்றைக்கு உறவுகள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை திட்டத்தை முன்வைக்கிறோம் குறிப்பாக ஐயாவை பற்றி ஒரே ஒரு விடயம்தான் எனக்கு ஒரு சொன்ன ஒரு விடயத்தை மட்டும்தி அவருடைய அர்ப்பணிப்பை பற்றி சொல்வதற்காக சொல்லலாம் ஐயா முழு நேர அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் ஒரு பத்து வருடங்களுக்கு முன் முன்பு ஒரு ஊடகவியலாளர் ஐயாவிடம் ஒரு கேள்வி ஒன்றை எடுத்திருந்தார் அந்த கேள்வி என்னவென்று சொன்னால் நீங்கள் ஒரு சட்டதரணியாக நீங்கள் ஒரு சட்டதரணி நீங்கள் தொடர்ந்தும் சட்டத்துறையிலே விடுபடுறீங்களா ஏன் அவ்வாறு நீதிமன்றங்களுக்கு முன்பு வழக்கு பேசுவதற்கு நீங்கள் போகவில்லை என்று சொன்ன அவர் சொன்ன ஒரு பதில் தான் தந்தை செல்வா அவர்கள் கட்சிக்குள்ளே அவரை வருமாறும் நேரடி அரசியலுக்குள்ளே முழுநீர் அரசியலுக்குள்ளே வருமாறும் பொழுது அவருக்கு நீதிமன்றங்களிலே எழுநூறுக்கு அதிகமான வழக்குகள் அந்த நேரத்திலே அவர் பேசிக்கொண்டிருந்ததாகவும் அந்த வழக்குகள் அனைத்தையும் தான் இன்னொருடன் ஒப்படைத்து நான் அன்று தொடக்கம் ஒரே ஒரு வழக்கை தான் நான் பேசிக்கொண்டு வருகிறேன் அது தமிழ் மக்களுக்கான அந்த நீதி கிடைக்க வேண்டும் என்ற வழக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை கிடைக்க வேண்டிய அந்த ஒரு விடயத்தை தான் நான் அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் கையாண்டு கொண்டு வருகிறேன் என்று ஐயா அந்த சொன்ன செய்தி ஐயாவினுடைய அர்ப்பணிப்பு ஐயா இந்த இனத்தினருக்குரிய விடுதலைக்காக இந்த அரசியல் உரிமை பெறுவதற்காக ஐயாவினுடைய அர்ப்பணிப்பை பற்றி அதைவிட தெளிவுப்படுத்துறதுக்கு வேறு எந்த ஒரு செய்தியும் சொல்ல வேண்டிய அவசியம் நினைக்கிறோம் அந்த வகையிலே ஐயாவினுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இலங்கை தமிழ் கட்சியுடைய மட்டக்களப்பு சார்பிலே மற்றக்கிழப்பு பிள்ளை சார்பிலே நாங்கள் பிரார்த்திக்கின்றோம் மற்றோடு ஐயாவினுடைய குடும்பத்தினருக்கும் ஒரு துக்கம் அடைந்திருக்கும் அனைத்து என்னுடைய உறவினருக்கும் என்னுடைய அனுதாபங்களையும் நான் இதை நாங்கள் நன்றி you 不有那会我， 那我。